இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறதே நல்ல ஒரு வாக்கு சாதுர்த்தியம் படைத்த ராசி அப்படின்னு சொல்லலாம். சொல்கிறத தான் செய்வாங்க, செய்கிறத தான் சொல்லுவாங்க, தான் சொல்கிறதே கரெக்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல வாதாடக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு அதிகம் இருக்கும். தன்னுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. நியாயத்தை கரெக்டாக சொல்லக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு இடத்துல அநியாயம் நடக்குதுன்னா உடனே போய் தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அதோட கூட இவங்களுக்கு வேகம் அதிகம், கொஞ்சம் விவேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்காமல் டக்குன்னு இறங்கிடுவாங்க. அதனால தான் கொஞ்சம் இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். ரொம்ப தைரியமானவங்க. எந்த விஷயம் வந்தாலும், எவ்வளோ பெரிய இடர்பாடு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு ஆற்றல் பெற்ற ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். சின்ன வயசுல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஒரு நடுத்தர வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சகல வசதி வாய்ப்புகளோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு நபர்களாக இந்த மேசராசி அன்பர்கள் வலம் வருவாங்க. கடினமான உழைப்பாளிகள். தேவையில்லாத காரியங்களில் மூக்க நுழைக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் பெற்ற ராசினா இந்த 12 ராசிகள்லேயே இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். எதிர்பாராத அளவுக்கு பிரச்சனைகள் இவங்களுக்கு வந்தாலும் கூட அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் உள்ள ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. நம்பிக்கைக்குரியவங்க. அதுதான் இந்த மேசராசி அன்பர்கிட்ட இருக்கிற பெரிய ப்ளஸ்ஸே. அதோட கூட என்னன்னா இவங்களுக்கு வேகம் இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் விவேகமாக செயல்பட மாட்டாங்க. மற்ற விஷயத்தில் கொஞ்சம் அலசி ஆராய மாட்டாங்க. டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அதனால் ஒரு சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேசராசி அன்பர்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட், கருங்காலி மோதிரம் இதெல்லாம் அணியறது ரொம்பவும் நல்லது. செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தாக்கம், பாதிப்பு இது எல்லாமே குறையும். அதனால் நாங்கள் கருங்காலி மாலை சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு கருங்காலி மாலை ஒரிஜினல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரிஜினல் கருங்காலி மாலை உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப அருமையான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக அமைந்திருக்கு. உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிப்படையாக பேசி பல காரியங்களை சாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய சாதுர்த்தியமான பேச்சால் எல்லா பிரச்சனையுமே உங்களால் சரி செய்ய முடியும். உங்களுடைய பார்வையே இந்த காலகட்டத்தில் ரொம்ப தொலைநோக்கு பார்வையாக இருக்கும். எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை முன்கூட்டியே கணித்து அதை கரெக்டாக சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதனால் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் சரி, நிதானத்தோடு செயல்படுவீங்க. அவசரம் காட்ட மாட்டீங்க, பொறுமையாக செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் செவ்வாய் 7ல் நின்று ராசியை பார்க்கறது ரொம்ப அற்புதமான அமைப்பு. சகோதரர்களால் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். 11ல் இருக்கிற சனி ராகு ரொம்ப பலமாக இருக்கிறதுனால நல்ல அமைப்பு. அதனால் ராசியை பார்ப்பது சுக்கிரனோட அமைப்பாலும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திடீர் திடீர்னு பண வரவு எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு இறங்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது. ஏன்னா சுக்கிரனும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பலமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், இடர்பாடுகள், உறவுகளால் ஏதாவது பிரச்சனை இதெல்லாம் கடந்த சில நாட்களாக இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நல்ல ஒரு புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சென்று வருவீங்க. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர்றதுனால உங்களுடைய குடும்பத்துலேயும் சரி, உங்களுடைய உள்ளத்துலேயும் சரி நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். புதன் 7ல் வலுப்பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு சிறப்பான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது கடன் வாங்கி தர போகிறீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. ஏன்னா யாருக்காவது வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்காவது கடன் வாங்கி தர போகிறீங்க, முன்ஜாமீன் போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத பிரச்சனையில் இந்த மாதிரி மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், மனைவி மூலியமாக சின்ன சின்ன இடர்பாடுகள், மனைவி வெளி உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாட்டையும் அதோட கூட முருகப்பெருமான் வழிபாட்டையும் செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. சனிக்கிழமையில் மகாவிஷ்ணுவை வழிபடுறதன் மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேதுவுடன் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கையில் பணம் சிறப்பாக இருக்குது. அதோடு கூட உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தடைப்பட்ட வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. நவீன பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள் நகைகள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் ராசியை பார்க்கிறதுனால உற்சாகத்தோடும் கொஞ்சம் வேகமோடும் செயல்படுவீங்க. நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சுக்கிர பகவான் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணுவார். அதனால் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு நிலமோ ஒரு சொத்தோ வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் வாங்காமல் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. அதோடு கூட சுக்கிரனும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால நினைத்ததை சாதிப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியன் நல்ல ஒரு செல்வாக்கை உயர்த்தக்கூடிய இடத்துல இருக்கிறார். நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எதிரிகளால் இருந்த தொல்லை பிரச்சனை இது எல்லாமே குறையும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு புதிய பொறுப்போ அல்லது ஒரு பதவி உயர்வோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். கலையில் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் சனிக்கிழமையில மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதோடு கூட உங்களுடைய செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வ அருளும் உங்களுடைய முன்னோர்களுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா புரட்டாசி மாத சனிக்கிழமையில மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் அதாவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவி.
அதோட கூட இந்த மேசராசி அன்பர்கள் கருங்காலி மாலை அணிஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோட கருங்காலி மாலை வாங்கி அணிஞ்சு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் மகாவிஷ்ணுவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.